ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மகர லக்கணம் மகர ராசி நேர்களே, உங்களுக்கு சந்திர தசையில் சந்திர புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 9ஆம் இடமான கன்னி ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? அந்த கன்னி ராசியின் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய சந்திர பகவான் அங்கே நட்சத்திர சாரத்தை வாயிலாக எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மகர லக்கணம் மகர ராசிக்காரத்தை இந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. மகர லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சந்திர தசை சந்திரபுத்தி நடக்குமானால் இந்த பாவக ரீதியாக இந்த தசாபுத்தி உங்களுக்கு கட்டாயமாக உங்களுக்கு சூட்டப்ப கரெக்டாக 100% உங்களுக்கு ஒத்து வருங்க. ஓகேங்களா? இது இந்த திசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கோடி திசை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 கூடியவன் தசா புத்தி ஆகும். ஓகேங்களா? அப்போ சுய புத்தி வேலை செய்யும், சுய புத்தி கண்டிப்பாக நட்சத்திர சார அடிப்படையில் வேலை செய்யும். நிறைய கண்டிப்பாக பார்த்தாச்சுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வேலை செய்யும். ஓகேங்களா? அப்போ இந்த சந்திர தசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குது. சந்திர புத்தி பார்த்தீங்கன்னா 10 மாதம் வரையும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர 9ஆம் மாதம் கன்னி ராசி என்ன நட்சத்திர சாரம்னு பார்த்துருவோம். அப்போ என்ன நட்சத்திர சாரம் அங்கே இருக்குங்க? அங்கே பார்த்தீங்கன்னா உத்தரம் 2ஆம் மாதம், 3ஆம் மாதம், 4ஆம் மாதம் இருக்கும். அஸ்தம் 1 2 3 4 பாதம் இருக்கும். சித்திரை 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதம் இருக்கும். இப்போ உத்தரம் சாரத்தில் உங்களோட தசாபதிநாதனாகிய சந்திர பகவான் இருந்தால் என்ன என்ன பலன் கொடுப்பார்? அப்போ அங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க? பாவகம் 9 சம்மந்தப்படுது. அப்போ 9 சம்மந்தப்பட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 8 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 9 சம்மந்தப்பட்டு 8 சம்மந்தப்பட்டு 7 சம்மந்தப்படுறாங்க. நம்மளுக்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்ம தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் அதாவது எல்லாமே நாம் இருப்பிடத்தில் அமையுமான்னு பார்த்தாக்கா தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு தொழில் அமையும்னு வச்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரு டு ஊர் இப்படி தான் அமையுமே தவிர உள்ளுக்குள்ளே அமைஞ்சால் அது பெருசாக நம்மளுக்கு ஒரு ஏமாற்றம் தான் வருங்க. ஓகேங்களா? 8 கோடி சாரத்தை தான் 7 கோடி பயணிக்கிறார். பாவம் 9 திரிகோணத்தில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது 8ஆம் சாரம் சம்மந்தப்பட்டு தான் 7 கோடி அங்கே இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து அவர் பார்த்து நட்பு சாரம் தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்போ கேந்திராதிபதி, இன்னொரு இன்னும் அது கேந்திராதிபதி பார்த்தீங்கன்னா திரிகோண இன்னொரு திரிகோண சாரத்துலேருந்து 8ஆம் அதிபதி சாரத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ என்ன கொடுப்பாருங்க? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி தான் கொடுப்பார், எடுத்தோன்னே கொடுக்க மாட்டார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நான் நம்மளுக்கு ஒரு அதாவது ஒரு ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதில் சின்ன சின்ன இக்குகள் வைப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் தந்தையாருக்கே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா கூட்டாளி மூலியமாக அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு வரவு செலவு, நல்ல ஒரு ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்தி அவங்க ஊரு டு ஊர் தூரத்து பயணம் போய் பயணிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அது நீங்கள் தந்தை இந்த குழந்தை ஜாதகம் வந்து தந்தையாக இருந்தால் அது அப்படி நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய கலத்தரமும் சரி, உங்களுக்கு கூட்டாளியும் சரி, அவங்க ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறவங்களா இருப்பாங்க. ஒரு இடத்துல நிலையாக இருந்து பயணிக்க மாட்டாங்க. அவங்க பண்ணுற செயல்பாடு எல்லாமே நம்மளுக்கு நன்மையை தான் கொடுக்கும்போது தீமை கொடுக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ உள்ளூரில் அப்படி இருந்துட்டு இருந்தாங்கன்னா ஊர் விட்டு ஊர் ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வேலை விஷயமாவோ தொழில் விஷயமோ ஏதோ ஒன்று டிரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த அந்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து என்ன சாரம் இருக்குது? அடுத்து அஸ்தம் சாரம் இல்லைங்களா? அப்போ அஸ்த சாரத்தில் உங்களோட தசாபதி வந்து என்ன? அப்போ சுயசாரம். அப்போ அஸ்த சந்திரனோட சாரம். அப்போ 7 கூட சுயசாரத்தில் இருக்கார். அப்போ 9ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு 7 டபுளாக சம்மந்தப்படுறாங்க அங்கே. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக சிலருக்கு இரண்டாம் தரமாக திருமணம் நம்மளுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், நடக்கலைன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. நம்மளுடைய வயசில் ஒரு மூத்தவங்க தான் வருவாங்களே தவிர இளையவங்க வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்காதுங்க. அது இருக்காதுன்னா அதாவது அப்படியே இளைய வந்தாலும் அவங்க போக்கில் நீங்கள் போனால் தான் அது செயல்பாடு இருக்குங்க.
அதாவது இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுடைய கூட்டாளிங்களோட அணுகி பழகிறது, உங்களோட மனைவி, அதான் இப்போ கணவனாக இருந்தாலும் இப்போ பெண்ணாக இருந்தால் கணவன்கிட்ட, கணவனாக இப்போ ஆணாக இருந்தால் இப்போ பெண்ணுக்கிட்ட, இப்படி மாற்றி நீங்கள் கண்டக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்குள்ள நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், நல்ல ஒரு சிறப்பம்சம் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எதிர்ப்பாளருங்க நம்ம சொல்லக்கூடிய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த சீட்டாட்டம் சூதாட்டம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது மூலிமா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமான்னு கேட்டாக்கா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் காலை வாரி விட்டுரும். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த அமைப்பில் பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி இருந்தாலும் சுயசாரத்தில் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சந்திரபாகம் எப்படி இருக்கார், என்ன சாரம், இதெல்லாம் நிறைய பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. அந்த மாதிரி பார்த்து நம்ம பலன் எடுக்கணும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன என்ன எதுக்கு பலன் சொல்கிறோங்க, கண்ணியில் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சொல்லக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா மகர லக்கணம் மகர ராசி தான் சொல்கிறோம். ஓகேங்களா? அவர் மகர லக்கணம் கன்னி மகரத்தில் இருப்பாருன்னா மற்ற ராசிக்காருக்கு ஒன்றும் இல்லைங்க. மகர லக்கணமாக இருந்து மற்ற ராசி இந்த பலன் வரும்ல, அந்த மாதிரி நிறைய சூசமாக இருந்தாலும் நான் ஒரு லெவலாக சொல்லிட்டு உங்களுக்கு வரேன். ஓகேங்களா? இந்த மாதிரி எவ்வளவோ சொல்லலாம். சரிங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்த சாரம் அவங்க என்னங்க இருக்குது, சித்திரை சாரம் இருக்குதுங்களா? சித்திரை சாரத்தில் உங்கள் தசாபதிநாதனாகிய சந்திரபகவான் வந்து இப்போ வந்து என்ன பலன் அளிப்பார்னு பார்த்தோம்னாக்கா அங்கே பாவகம் 9 சம்மந்தப்படுறாங்க. அதே மாதிரி 4 11 சம்மந்தப்பட்டு 7 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் நண்பர்களோட, மூத்த சகோதர சகோதரிகளோட, தாயோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் தூரத்து பயணம், மனைவியோட அதாவது பார்த்தீங்கன்னா கூட்டாக போய் சேர்ந்து போகிறதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மனைவி, நம்மளோட நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரிங்க, நம்ம தாய், இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம வண்டியில் பயணம் செய்கிறது, தூரத்து பயணம் செய்கிறது, இல்லை இந்த அந்த மாதிரி பண்ணுற சில பேர் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு எப்படி எப்படி காரியம் சாத்தியமாகும்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தசாபதி வந்தோடனே பார்த்தீங்கன்னா மனைவி பேரில் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவாங்க, ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாற்றுறது. ஓகேங்களா? இல்லைன்னா ஒரு உயர்கல்வி படிக்க வைக்கிறது, உச்சக்கல்வி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்குங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் அப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் அப்பாக தான் இருக்கும். முதல்ல கெட்ட பாயிண்ட் அப்பாக வரதுக்கு உண்டான வாய்ப்பு பெருசாக நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தாங்க. ஓகேங்களா? ஒரு அளவுக்கு பார்த்தா சிறப்பாக ஒரு லெவலாக போகுங்க. இது பயணிச்சு சிறப்பு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ண சுவாமிங்க வாக்கு சித்தர் வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாத்தீங்கன்னா நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.